ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். குரு பயிற்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போ மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவு. குருவினுடைய பயிற்சி 14ஆம் தேதி மாற இருக்கிறது. மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். மேஷத்துக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு மாறுகிறார். 2ஆம் இடம் இருந்தது என்பது நமக்கு பொருள் சார்ந்த ஒரு நன்மை, தொழில் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த நன்மைகளை தந்த குரு இப்போ 3ஆம் இடத்துல போய் சகாயஸ்தானத்தில் உட்காரும்போது அவருடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், ஏதோ ஒரு மாற்றம், அதைத்தான் அதை குறிப்பிடுறார். மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் மாற்றத்துக்குண்டான ஒரு கிரகமாக குரு இருக்கிறார். அப்போ எதெல்லாம் நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோமோ, ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் இருக்கும், ஊர் மாற்றம் இருக்கும், ப்ராஜெக்ட் மாற்றம் கூட இருக்கும், இன்டர்னல் சேஞ்சஸ் கூட இந்த 3ஆம் இடமான மிதுனம் வேலை செய்யும். அப்படிப்பட்ட இது இப்போ தகவல் தொடர்பு சாதனங்கள் மிகப்பெரிய அளவில் நமக்கு கை கொடுக்கும். சாதனங்கள் மட்டுமல்ல, தகவல் தொடர்பு நாலேஜ், ஒரு அறிவு. அதனால் நம்ம அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பயணிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இது. அடுத்த கட்டம் அப்படின்னா இருக்கிறதுலேருந்து இப்போ அப்டேட் பண்ணிக்கிறதுன்னு அர்த்தம். இருக்கிற விஷயத்தை மேலும் வளர்ச்சி அடைய செய்து அதில் எவ்வளவு தூரம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகரலாம். ஏன்னா இப்போ இருக்கிறது அப்படிங்கிறது ஒரே ஸ்டாண்டர்டாக இருக்குது, ஒரே மாதிரியான பலனை தந்துக்கிட்டு இருக்குது. நாம் அதிலிருந்து இன்னும் வளரணும்னு பார்க்குறோம். அல்லது அதில் கொஞ்சம் அதிருப்தி அடைஞ்சிருக்கவங்களுக்கு அதிலிருந்து வேறு ஏதாவது மாறினால் முன்னேற்றம் கிடைக்குமான்ற அந்த நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவர் தான் குரு, அதில் சந்தேகமே இல்லை. அதனால் மனதளவில் ஒரு தைரியத்தை கொடுப்பார், மாற்றத்துக்கான செயல் வடிவத்தை கொடுப்பார், மாற்றத்துக்கான ரூட்டை காண்பிப்பார். அந்த மாதிரியான வழித்தடம் நமக்கு கிடைக்கும்போது சிறப்பாக இருக்கிறது. அதே போல் இப்போ கடந்த காலத்தில் நமக்கு இருந்த சிரமம் என்ன அப்படின்னா, உறவுகளால் பிரச்சனைங்கிறது தான் சிரமம். அது தாய் தந்தை உறவாகட்டும், கணவன் மனைவி உறவாகட்டும், குழந்தைகள் வழி உறவாகட்டும், நண்பர்கள் வழி உறவாகட்டும், சகோதர சகோதர வழி ரத்த சம்பந்தப்பட்ட உறவாகட்டும், அவ்வளவா சிறப்பில்லை. ஏன்னா சில பேருக்கு வந்து பணம் கொடுத்தா நம்ம நல்லவர், பணம் கொடுக்கலன்னா கெட்டவர். ஒரு உதவி கேட்டு நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லவர், செய்யலைன்னா கெட்டவர். அப்படி சில மனஸ்தாபங்களெல்லாம் குடும்பத்துக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்த விஷயம் அதிலிருந்து இப்போ விடுதலை கிடச்சி எல்லாருமே கொஞ்சம் ரீதிங்க் பண்ணுவாங்க. இல்லை, நம்ம அப்படி நடந்துக்கிட்டு இருக்கக்கூடாது, அதிருப்தி மனப்பான்மையை வெறுப்பை நம்ம காட்டியிருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ வந்து ஒரு அந்யோன்யம், ஒரு சிந்தனை மாற்றங்கள், ஏற்கனவே இருந்த வெறுப்பை மாற்றி சரி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நான் வந்து அந்த பகையை மறக்கிறேன் அப்படின்னு அந்த மறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அதே போல் ஒரு தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், ஒரு பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும், ஒரு இப்போ கல்வி அப்படிங்கிறதுக்கு ஒரு மேம்பாடு கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வி படிக்கலாம், உயர்கல்வி படிக்கலாம், அல்லது ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணலாம், அல்லது நாமளாக வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த தேடுதலில் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம பயிற்சி பண்ணலாம். அது யோகாவாக இருந்தாலும் வேதமாக இருந்தாலும் அல்லது நாம் தர்ம காரியங்களாக இருக்கட்டும், ட்ரஸ்ட்டு சார்ந்த காரியங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபாடு ஏற்படும். இப்போ பூர்வீக கோயில் இருக்குது, பூர்வீக குலதெய்வம் இருக்குது, பூர்வீக சம்மந்தப்பட்ட பாத்தியப்பட்ட சில நிகழ்வுகள் இருக்குது. அந்த நிகழ்வுகளெல்லாம் நாம் முன்னெடுத்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆர்வம் தோன்றும், அதில் ஈடுபாடும் சூழ்நிலையும் அங்கே உருவாகும். அப்போ அதனால் நமக்கு தெய்வ அனுகிரகம் வழி கொடுக்கும். தந்தை அவருக்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகும். தந்தைக்கு நமக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் தீர்ந்துவிடும். அப்போ இந்த மாதிரி மாற்றத்துக்கு உண்டான விஷயத்தை மட்டும் நீங்கள் எய்ம் பண்ணுங்க. எல்லாமே நமக்கு வந்து திசா புத்தி தாங்க நடத்துது. இப்போ உங்களுக்கு நடக்கிறதுல திசா புத்தி, அந்தரம், சூட்சுமம்னு 4 பிரிவு இருக்குது. ஒரு சிலருக்கு குருவே திசையாக வந்திருக்கும் பொழுது இந்த பலன் வந்து நல்லா வேலை செய்யும். ஒரு சிலருக்கு குரு வந்து புத்தியாக இருக்கும். அப்போ அந்த புத்தி 2.5 வருஷம் 3 வருஷம் இருக்கிற காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சி வரும்போது இந்த நான் சொன்ன அந்த தன்னம்பிக்கை, வழிகாட்டுதல், மாற்றங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸு, அக்ரிமெண்ட் போடுறது, ஒரு இடத்த விற்கிறதுக்கு அக்ரிமெண்ட் போடுறது, ஆள் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இந்த குரு வந்து வேலை செய்கிறாரு.
இப்போ நம்ம வந்து ஒரு வீடு விற்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுற அதே நேரத்தில் வீடு கட்டுறதுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் நாலாம் பாவம் ஒரு கிரகம் இருக்கும், அந்த நாலாம் பாவ கிரகம் என்பது உங்களுக்கு திசா புத்தியில் சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அமைப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு குரு வந்து மூணாம் பாவமோ ஒன்பதாம் பாவமோ சம்மந்தப்பட்டிருந்தால் இந்த சமயத்தில் நமக்கு வீடு மாற்றம்தான் கிடைக்குமோ ஒழிய ஒரு வீட்டை உருவாக்குறதுக்கு தடையாகும்னு புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாம் நம்ம ஜனன ஜாதகத்தை பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நாம் வந்து நம்மளுடைய உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கணும். 12 பாவத்திற்கு எந்த கிரகம் அப்படின்றத நம்ம அத்துப்படி பண்ணிட்டோம்னா, திசாபுத்திக்கு வந்தோம்னா அந்த திசாபுத்தியில் அந்த காரியங்கள் நகர்த்தி கொடுக்கறதுக்கு இந்த பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி வந்து துணையாக நிற்கிது, சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த குருவானவர் வந்து 3 நட்சத்திரத்தில் போவார். எடுத்த உடனே செவ்வாயினுடைய 2 பாதங்களில் போவார். மிருகசீரிஷம் 3 4 பாதங்களில் போவார். அப்போ நம்மளுடைய திறமைகள் வெளிப்படும், நமக்கு உழைப்பு அதிகமாகும், புதிய பாதையில் பயணிப்போம். அதே மாதிரி நம்மளுடைய ஒரு திட்டங்கள், செயல் திட்டங்களுக்கு வரவேற்பு கிடைக்கும். அடுத்த நட்சத்திரம் ராகுனுடைய பாதையில் பயணிப்பார். இப்போ ராகு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மெயினாக ஐடி லைனில் இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் லைனில் இருக்கவங்களுக்கும் அது ஒரு பாசிட்டிவாக மாறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி உறவுகள் சார்ந்த நன்மைகள் நடக்கும். முதல் திருமணமாகட்டும், ரெண்டாம் திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், சுபகாரியங்களாகட்டும், எல்லாத்துக்கும் வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறம் குருவே குரு நட்சத்திரத்தில் வர்றாரு. அப்போ வந்து சில பேருக்கு ஆராய்ச்சி கல்வி படிக்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இது சம்மந்தப்பட்ட மார்க்கங்கள் நல்லாயிருக்கும். ஒரு மார்க்கெட்டிங்கில் வேலை பார்க்குறது, மார்க்கெட்டிங் நம்ம பண்ணுறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஈடுபடுறது, கலைத்துறையில் ஈடுபடுறது, அனைத்து விதமான நன்மைகளையும் தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.